எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக தமிழ் வினாவிடை பகுதியில் அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் பார்க்கலாம். காலையில் group 4 exam எழுத போகிற எல்லாருக்கும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இதை ஒரு முறை ரீசன் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். கடைசி நிமிட உங்களுக்கு மார்க் அதிகமாக எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக அது உதவும்னு நினைக்கிறேன். அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்களை பார்க்கலாம். ஆசான கவிஞர் நா. காமராசன், ஆட்சி மொழி காவலர் ராமலிங்கனார், ஆசு கவி காளமேக புலவர். ஆசான கவிஞர் வந்து நா. காமராசனார், ஆட்சி மொழி காவலர் ராமலிங்கனார், ஆசு கவி வந்து காளமேக புலவர், ஆசிய ஜோதி நேரு, ஆசிய ஜோதி வந்து நேரு. அடுத்து ஆளுடை நம்பி திருநாவலூரார், நம்பி ஆரூரார் வன்தொண்டர் தம்பிரான் தோழர் அவர் வந்து சுந்தரர். ஆளுடை நம்பி திருநாவலூரார், நம்பி ஆரூரார் வன்தொண்டர் தம்பிரான் தோழர் இதெல்லாம் வந்து சுந்தரர். அடுத்து இந்திய சினிமா தந்தை தாதா சாகேப் பால்கே. இந்திய சினிமா தந்தை வந்து தாதா சாகேப் பால்கே. இரட்டை புலவர்கள் இளஞ்சூரியர் முதுசூரியர். இரட்டை புலவர்கள்லாம் யாருன்னா இளஞ்சூரியர் முதுசூரியர். இலக்கண தாத்தா மேவி வேணுகோபால். இலக்கண தாத்தா வந்து மேவி வேணுகோபால். அடுத்து உவமை கவிஞர் சுரதா. உவமை கவிஞர் வந்து சுரதா. உரையாசிரியர் வந்து இளம் பூரணரார். உரையாசிரியர் வந்து இளம் பூரணரார். அடுத்து உச்சிமேல் புலவர் கொள் நச்சினக்கினியார். உச்சிமேல் புலவர் கொள் வந்து நச்சினக்கினியார். உலகம் சுற்றிய முதல் தமிழ் அறிஞர் வந்து மு. வரதராசனார். உலகம் சுற்றிய முதல் தமிழ் அறிஞர் வந்து மு. வரதராசனார். அடுத்து எழுத்துக்கு இளம் பூரணனார். எழுத்துக்கு வந்து இளம் பூரணனார். அடுத்து ஏழிசை மன்னர் வந்து தியாகராய பாகவதர். கணக்காயர் என்பவர் வந்து சோமசுந்தர பாரதியார். கணக்காயர் என்பவர் சோமசுந்தர பாரதியார். அடுத்து காவடி சிந்துக்கு தந்தை வந்து அண்ணாமலை கவிராயர். காவடி சிந்து நூல் வந்து அண்ணாமலை. காவடி சிந்துக்கு தந்தை யாருன்னா அண்ணாமலை கவிராயர். அடுத்து காந்திய கவிஞர் வந்து நாமக்கல் கவிஞர். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். கவிராட்சசன் ஒட்டக்கூத்தர். கவிராட்சசன் வந்து ஒட்டக்கூத்தர். கவியரசு வந்து வைரமுத்து கண்ணதாசன். கவியரசு வந்து வைரமுத்து கண்ணதாசன். அடுத்து கவி பேரரசு அது வைரமுத்து. அடுத்து கவி கோ அப்படிங்கிறது வந்து அப்துல் ரஹ்மான். கவிக்கோ வந்து அப்துல் ரஹ்மான். கவி யோகி சுத்தானந்த பாரதி. கவியோகி சுத்தானந்த பாரதி. கம்பரை ஆதரித்த வள்ளல் வந்து சடையப்ப வள்ளல். கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். கிறிஸ்துவ கம்பன் எச் அவர் யாருன்னா ஏ கிருட்டிண பிள்ளை. கிறிஸ்துவ கம்பன் எச் வந்து ஏ கிருட்டிண பிள்ளை. குழந்தை கவிஞர் ஆலா வள்ளியப்பா. குழந்தை கவிஞர் வந்து ஆலா வள்ளியப்பா. சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞானம். சிலம்பு செல்வர் வந்து மாப்போ சிவஞானம். அடுத்து சிவபெருமானால் அம்மையே என அழைக்கப்பட்டவர் பேயார் யார் அப்படின்னா காரைக்கால் அம்மையார். சிவபெருமானால் அம்மையே என அழைக்கப்பட்ட பேயார் யார் அப்படின்னா காரைக்கால் அம்மையார்.
சிறுகதையின் மன்னன் தமிழ்நாட்டின் மாப்பசான் அப்படிங்கிற வந்து புதுமை பித்தன். சிறுகதையின் மன்னன் தமிழ்நாட்டின் மாப்பசான் அப்படிங்கிற புதுமை பித்தன். சூடி கொடுத்த சுடர்கொடி வைணவம் தந்த செவிலி யாருன்னா ஆண்டாள். சூடி கொடுத்த சுடர்கொடி வைணவம் தந்த செவிலி வந்து ஆண்டாள். தொடர்ச்சியாக அடைமொழியால் குறிக்கப்படும் சொல்ல தான் நம்ம பார்க்குறோம். தமிழ் முனிவர் வந்து அகத்தியர். மாதவ முனிவர்னால அகத்தியர், மாமுனி அகத்தியர், குருமுனி அகத்தியர், திருமுனி அகத்தியர், முதல் சித்தர் அப்படின்னால அகத்தியர், பொதியில் முனிவன் அகத்தியர், அமர முனிவன் அப்படின்னால அகத்தியர், பொதியவரை முனிவன். அடுத்து குடமுனி அப்படின்னால அகத்தியர். தேவர் அப்படிங்கிறது திருவள்ளுவர், நாயனார் திருவள்ளுவர், காப்பியனார் தொல்காப்பியர், காம்பியன் தொல்காப்பியர், தெய்வ புலவர் வந்து சேக்கிழார், தொண்டர் சீர் பரவுவார் வந்து சேக்கிழார், உத்தம சோழ பல்லவன் வந்து அருள்மொழித்தேவர். உத்தம சோழ பல்லவன் அருள்மொழித்தேவர். தென்னவன் பிரம்மராயன் மாணிக்கவாசகர். தென்னவன் பிரம்மராயன் வந்து மாணிக்கவாசகர். அருள்மொழித்தேவர் சேக்கிழார். வாதப்பூரடிகள் வந்து மாணிக்கவாசகர். தம்பிரான் தோழர் சுந்தரர் வன்தொண்டர் வந்து சுந்தரர். தம்பிரான் தோழர் சுந்தரர் வன்தொண்டர் வந்து சுந்தரர். ஆரூர் திருநாவலூரார் வந்து சுந்தரர். ஆரூர் திருநாவலூரார் வந்து சுந்தரர். தர்மசேனர் வாசிகர் அப்பர் திருநாவுக்கரசர். தர்மசேனர் வாசிகர் அப்பர் வந்து திருநாவுக்கரசர். அப்பரடிகள் அருள் நூக்கியார் வந்து திருநாவுக்கரசர். அப்பரடிகள் அருள் நூக்கியார் வந்து திருநாவுக்கரசர். மூவர் முதலிகள் வந்து அப்பர் சுந்தரர் சம்பந்தர். ஞானத்தினி திருவுரு திராவிட விசு அப்படிங்கிறது திருஞான சம்பந்தர். இன்தமிழ் இயேசுநாதர் ஆளுடைய பிள்ளை அப்படிங்கிறது திருஞான சம்பந்தர். இன்தமிழ் இயேசுநாதர் ஆளுடைய பிள்ளை வந்து திருஞான சம்பந்தர். ஞான சம்பந்தர் வந்து திருஞான சம்பந்தர். புனிதவதி அம்மையார் அம்மை அப்படிங்கிறது காரைக்கால் அம்மையார். புனிதவதி அம்மையார் புனிதவதியார் அம்மை காரைக்கால் அம்மையார். சாத்தனார் தண்டமிலாசான் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். சாத்தனார் இல்லைன்னா தண்டமிலாசனுங்கிறது சீத்தலை சாத்தனார். அடிகள் அரச துறவி. அடிகள் அரச துறவிங்கிறது இளங்கோவடிகள். ஔவை அருந்தமிழ் செல்வி அப்படிங்கிறது ஔவையார். ஔவை அருந்தமிழ் செல்வி வந்து ஔவையார். தமிழ் பாட்டி இல்லை தமிழ் மூதாட்டியும் ஔவையார். பொய்யற்ற கீரன் கீரன் அப்படிங்கிற நக்கீரன். பொய்யற்ற கீரன் கீரன் நக்கீரன். அடுத்து வரலாற்று புலவர் வந்து பரணர். குறிஞ்சி கபிலர் விரித்த கேள்வி விலங்கு புகழ் கபிலர் வந்து கபிலர். குறிஞ்சி கபிலர் விரித்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் யார் அப்படின்னா கபிலர். குறிஞ்சி கவி நல்லிசைவாய் மொழி கபிலர் வந்து கபிலர். குறிஞ்சி கவி நல்லிசைவாய் கபிலர் மொழி கபிலர் வந்து கபிலர். அடுத்து புலன் அழுக்கற்ற அந்தணன் இல்லைன்னா பொய்யா நாவிற் கபிலன் வந்து கபிலர். புலன் அழுக்கற்ற அந்தணன் பொய்யா நாவிற் கபிலன் யார் அப்படின்னா கபிலர். மூலன் முதல் யோகி தத்துவ கவிஞர் யார் அப்படின்னா திருமூலர். மூலன் முதல் யோகி தத்துவ கவிஞர் யாருன்னா திருமூலர். அடுத்து வள்ளுவன் தமிழ் மாமுனி தெய்வ மொழி பாவலர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். வள்ளுவன் தமிழ் மாமுனி தெய்வ மொழி பாவலர் யாருன்னா திருவள்ளுவர். அடுத்து பொய்யில் புலவன் பெருநாவலர் சென்னா புலவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். தொடர்ச்சியாக அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் பார்க்கலாம். பக்தி சாரார் வந்து திருமழிசை ஆழ்வார். பக்தி சாரார் திருமழிசை ஆழ்வார். வேதம் தமிழ் செய்த மாறன் வந்து நம்மாழ்வார். மாறன் பாராங்குசர் நம்மாழ்வார். புதுக்கவி தேசிய கவிஞர் யாருன்னா பாரதியார். விடுதலை கவி பாட்டுக்கர் புலவன்னாலும் பாரதியார். சிந்துக்கு தந்தை மகாகவி அப்படிங்கிறது பாரதியார் தான். நீடு துயில் நீக்க வந்த நிலா அப்படிங்கிறது பாரதியார் தான். நீடு துயில் நீக்க வந்த நிலா பாரதியார் தான். வீரகவி யுககவி அப்படின்னாலும் பாரதியார் தான். அடுத்து கற்பின் கொழுந்து பொற்பின் செல்வி அப்படிங்கிறது கண்ணகி. கற்பின் கொழுந்து பொற்பின் செல்வி அப்படிங்கிறது கண்ணகி. அடுத்து கோழியர் கோன் யாருன்னா குலசேகரர் ஆழ்வார். கோழியர் கோன் அப்படிங்கிறது குலசேகரர் ஆழ்வார். பட்டர் பிரான் விஷ்ணு சித்தர் யாருன்னா பெரியாழ்வார். பட்டர் பிரான் விஷ்ணு சித்தர் யாருன்னா பெரியாழ்வார். அடுத்து ஆண்டாள் சூடி கொடுத்த சுடர்கொடி யாரு? ஆண்டாள். பெரியாழ்வார் பெற்றெடுத்த பைங்கொடி யாருன்னா ஆண்டாள். பெரியாழ்வார் பெற்றெடுத்த பைங்குடி வந்து ஆண்டாள். பாவை நாச்சியார் சூடி கொடுத்த நாச்சியார் அப்படின்னாலும் ஆண்டாள். அடுத்து திருநங்கை மன்னன் பராகலன் அப்படிங்கிறது திருமங்கை ஆழ்வார். திருமங்கை மன்னன் பராகலன் பராகலன்கிறது திருமங்கை ஆழ்வார். அடுத்து பரகாவலன் நீலன் யார் அப்படின்னா திருமங்கை ஆழ்வார். விப்ரநாராயணன் தொண்டரடி பொடி ஆழ்வார். விப்ரநாராயணன் யார் அப்படின்னா தொண்டரடி ஆழ்வார். சேரமான் தோழர் சேரமான் பெருமாள் நாயனார். சேரமான் தோழர் வந்து சேரமான் பெருமாள் நாயனார். உணர்ச்சி கவி பாரதியார். தத்துவ கவி வந்து திருமூலர். பரிதிமாற் கவிஞர் திராவிட சாஸ்திரி வந்து சூரியநாராயண சாஸ்திரி. பரிதிமாற் கவிஞர் திராவிட சாஸ்திரி வந்து சூரியநாராயண சாஸ்திரி. வண்ணச்சரபம் வந்து திருப்புகழ் சுவாமிகள். வண்ணச்சரபம் திருப்புகழ் சுவாமிகள் அப்படின்னா தண்டபாணி சுவாமிகள். திருப்புகழ் சுவாமிகள் வந்து தண்டபாணி சுவாமிகள். அடுத்து பிற்கால கம்பர் நவீன கம்பர் அப்படிங்கிறது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. பிற்கால கம்பர் நவீன கம்பர் வந்து மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. மகா வித்வான்கிறது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ராமலிங்க பிள்ளை வடலூரார் அப்படிங்கிறது ராமலிங்க அடிகளார். ராமலிங்கம் பிள்ளை வடலூரார் வந்து ராமலிங்க அடிகளார். திருவருட்பிரகாச வள்ளலார் யாருன்னா ராமலிங்க அடிகளார். சன்மார்க்க கவி வள்ளலார் அப்படின்னாலும் ராமலிங்க அடிகள். அடுத்து ஞானதீப கவிராயர் யாருன்னா வேதநாயக சாஸ்திரி. ஞானதீப கவிராயர் வந்து வேதநாயக சாஸ்திரி. அடுத்து ஆசிய ஜோதி வந்து புத்தர். ஆசியாவின் ஜோதி வந்து நேரு. ஆசிய ஜோதி யார் அப்படின்னா புத்தர். ஆசியாவின் ஜோதி வந்து நேரு. கிறிஸ்துவ கம்பர் தமிழ் பன்யன் அப்படிங்கிறது எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை. கவி சக்கரவர்த்தி விருத்த கவி வந்து கம்பர்.
வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு group 4 எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மார்க் அதிகமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். group 4 எக்ஸாமில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.